Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த கர்த்தருடைய வசனம் உங்களை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல இதே யோவான் சொல்லுகிறார், தேவன் ஒளியா இருக்கிறார். இதே இடத்துல பாருங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். நல்லா கவனிங்க, எல்லா அன்பும் தேவன் இருப்பதில்லை. எல்லா அன்பும் தெய்வீகமானது கிடையாது. அதுல நிறைய சுயநலம் இருக்கும், கன்னிங்னஸ் எல்லாம் இருக்கும். ஆனா பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் உங்கள் மேல அன்பாகவே இருக்கிறார். ஐயோ பிரதர், நான் இந்த பாவத்தை பண்ணிட்டேன், கர்த்தர் என்னை வெறுப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு தூரமா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் பாவத்தை மன்னிப்பதற்கு கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். இனி அந்த பாவத்தை செய்யாதீங்க. அதை விட்டு விடுதலையாக்குவதற்கும் தேவனால கூடும். அவர் உண்மையுள்ளவர், வல்லமையுடையவர். அவர் நம்மை போலவே சோதிக்கப்பட்டவராய் இருப்பினும் பாவம் இல்லாதவராய் இருக்கிறதுனால சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்பதாக எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிப்பார். அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆகையால தான் சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு நமக்காக ஜீவிக்கிறார். உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக கொண்டு வாங்க. மனுஷனுக்கு முன்பாக போய் அழுது கொண்டிருக்க வேண்டாம். மனுஷனை எதிர்பார்க்க வேண்டாம். தேவன் உங்களை நேசிக்கிறபடியினால அவர் சகலவற்றையும் நேர்த்தியாகவே செய்து முடிப்பார். பாருங்க, இந்த வசனத்துல அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்ப என்ன அர்த்தம்? நீங்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது அவரை போலவே அன்பு உள்ளவர்களாய் மாறுவீர்கள். கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ளாக பெருமை, இருமாப்பு இவைகளை கொண்டு வராது. என்ன கொண்டு வரோம் அப்படின்னா, தேவ அன்பை நமக்குள்ளாக கொண்டு வரும். ரோமர் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க வாசிப்பீங்க. ரோமர் ஐந்தாம் அதிகாரத்துல தேவன் நமக்குள்ளாக இந்த கர்த்தருடைய அன்பை பரிசுத்த ஆவியின் மூலமாக ஊற்றுகிறார். ஆகையால அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நீங்க ஏசப்பாவை எந்த அளவுக்கு அறிந்து கொள்வீர்களோ அந்த அளவுக்கு அவரை போலவே நீங்களும் அன்புள்ளவர்களாய் மாறுவீங்க. பாருங்க, நல்லவர்களை யார் வேணாலும் நேசிப்பாங்க, ஆனா கெட்டவர்களை யாரா நேசிக்க முடியுமா? ஆனா நம்ம கெட்டவர்களா இருந்த பொழுது, ஏதோ ஒரு பாவத்துல இருந்த பொழுது, முரட்டாட்டத்துல இருந்த பொழுது இயேசு நம்மை நேசித்தார். நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்தார். அவருடைய ரத்தத்தினால நம்மை கழுவி சுத்திகரித்து இந்த கனமான மேன்மையான ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் தேவனுக்கு தூரமானவர்கள் அல்ல. தேவன் யாரையும் மன்னிக்கவும் நேசிக்கவும் உண்மையுள்ளவர். கர்த்தருடைய பிள்ளைகளை வேதத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பவுல் இயேசுனுடைய அன்பை அறிந்த பிறகு இயேசுவை போலவே மாறினார். பீட்டர் பேதுரு பாருங்க, அந்த மல்குசுடைய காதை வெட்டினார். ரொம்ப துடிப்பா இருப்பார், முரட்டுத்தனமா இருப்பாராம். ஆனா இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிறகு அவர் கர்த்தரை நேசிக்கிறவராக மாறினார். கர்த்தருக்காக இரத்த சாட்சியாய் மரிக்கிற அளவுக்கு தேவனுடைய அன்பினால் அவர் நிரப்பப்பட்டார். நீங்கள் இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளைகளா இருப்பீங்கன்னா நீங்க யாரையும் சபிக்க மாட்டீங்க, யாருக்கு விரோதமாய் பேச மாட்டீங்க. தேவ அன்பினால் உங்களுடைய இருதயம் நிரப்பப்படும். அல்லேலூயா. பாருங்க, இந்த அன்பு எல்லாவற்றையும் தாங்கவும் மறக்கவும் மன்னிக்கவும் மற்றவர்களை குற்றப்படுத்தாதபடிக்கு அவர்களை நேசிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். இந்த ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றுல பெருசு எதுன்னா அன்புன்றார். அதே அதிகாரத்துல முதல் வசனத்துல மனுஷ பாஷையில நான் பேசினாலும் தூதருடைய பாஷையில பேசினாலும் எனக்குள் அன்பு இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற. அப்போ வேதத்துல ஏ தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னா நீங்க இயேசு சுவாமியை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நீங்களும் அவரை போலவே அன்பு நிறைந்தவர்களாய் மாறுவீங்க. உங்க சத்துருக்களை நேசிப்பீங்க, உங்களை நேசிக்கிறது போலவே பிறரையும் நேசிப்பீங்க. உங்களுக்கு விரோதமாக பேசுறவங்களையும் எழுதுகிறவர்களையும் நாம் கிறிஸ்துவின் அன்போடு கூட நேசித்து அவர்களையும் கிறிஸ்துவுக்காக ஆதாயம் பண்ணுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் அன்பாகவே இருக்கிறார். உங்களை ஆண்டவரை நேசிக்கிறார். அவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு தூரமானவர் அல்ல. ஆகையால திட திடமா இருங்க, தைரியமா இருங்க. நீங்கள் ஆண்டவரை அறிய அறிய இந்த தேவ அன்பினால நிரப்பப்படுவீங்க. இந்த தேவ அன்பு உங்களை வெட்கப்படுத்தாது. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எங்களையும் உம்மை போலவே அன்புள்ள பிள்ளைகளாய் எங்களை மாற்றும். உம்மை அறிந்து கொள்ளும் பொழுது உம்முடைய அன்பினால் நாங்கள் நிரப்பப்படும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.